வணக்கம். அழகர் ஆற்றுல இறங்கிட்டார். இனி அடுத்து என்ன? அப்படியே அழகர் மலைக்கு கிளம்பிடுவாரா? அப்படி போக மாட்டாருங்க. அவர் வந்த நோக்கத்தில் இன்னொன்று முக்கியமானது இருக்குல்ல, அவர் வண்டியூருக்கு வரணும். ராமராயர் மண்டபப்படியில் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்பார். இந்த தீர்த்தவாரி நிகழ்ச்சி தான் அந்த அவங்க தோல் பையில் தண்ணி வச்சு அப்படியே மேலே அடிக்கிறது. அழகர் ஆற்றில் இறங்கின காட்சியெல்லாம் நேர்முகமாக பார்த்தோம். நம்ம பேசுகிற அந்த நேர்முக வர்ணனையும் கேட்டீங்க நீங்கள் எல்லாரும். சரி, முடித்த உடனே எங்கே புறப்படுறாரு என்றால் அதே தங்க குதிரையில் எம்பெருமான் புறப்படுறாரு. அவரை சுற்றி மக்கள் வந்து அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. காந்தமானது இரும்பை ஈர்ப்பது போல, கரும்பானது எறும்புகளை ஈர்ப்பது போல எம்பெருமான் நம்முடைய பக்த கோடிகளை ஈர்த்து கொண்டு வருகிறார். எப்படி வருகிறார் என்றால், அந்த ஆற்றங்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த வீதிகளின் வழியாக அவர் புறப்பட்டு வண்டியூர் செல்கிறார். இப்படி வண்டியூர் செல்வதற்கு முன்பாக ராமராயர் மண்டபப்படியிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் கையிலே இருக்கின்ற அந்த தோல் துருத்தியில் நீர் வைத்து கொண்டு அவர் மீது அந்த நீர் பேச்சுகிறார்கள். பாருங்கள், கடவுளுக்கு பன்னீர் தெளிப்பது போல கோடை காலமாதலால் வெப்பம் மிகுதி இருப்பதால் அந்த வியர்வையோ மற்றவையோ ஏற்படாத வண்ணம் பக்தர்கள் நீர் பீச்சுகிறார்கள். ஆனால் இந்த வட்டம் இறைவனே அதற்கான ஒரு வேலையை பார்த்து விட்டார். அவர் ஆகாயத்திலிருந்து நீர் பீச்சுவது போல மழை வரவழைத்து விட்டார். கொடியேறிய நாளிலிருந்து, மீனாட்சி அம்மன் கொடியேறிய நாளிலிருந்து விடாது மழை பெய்து கொண்டே இருக்கிறது. ஆண்டாள் தன்னுடைய பாசுரத்தில் சொல்வது போல தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்துன்னு சொல்லுவா. அது மாதிரி மழை பெய்யுது. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராமராயர் மண்டபத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு நடுவில் அவர் குதிரையில் அந்த தண்ணியை ஏற்றுக்கிட்டு ஆடுற அந்த ஆட்டத்தை பார்த்தா அழகர் ஆட்டம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படியே புறப்பட்டு அவர் வண்டியூர் நோக்கி போகிறார். அங்கே தான் இன்றைக்கி இரவு தங்க போகிறார். இதுக்கு நடுவில் மண்டூக மகரிஷிக்கு சாபம் தீர்க்கணும். புராண காலத்தில் சுதபஸ் என்கின்ற முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தாராம். எங்கே? வைகை ஆற்றங்கரையில். அப்படி அவர் தவம் செய்து கொண்டிருந்த போது துர்வாசர் என்கின்ற தவ வலிமை மிக்க மகரிஷி அந்த வழியாக வந்திருக்கிறார்.
துர்வாசரை பொறுத்த அளவில் வாலி அவர்கள் தன்னுடைய ஒரு கவிதையில் சொல்வதைப் போல, நாக்கு நுனியிலே வேதம், மூக்கு நுனியிலே கோபம் அப்படிம்பார். அதுபோல் அவருக்கு கோபம் உடனே வந்துடும். யாராக இருந்தாலும் உடனே சாபம் கொடுத்துருவார். திருமாலை கூட பார்க்க மாட்டார், சாபம் கொடுத்துருவார். அவர் வந்தபோது இந்த தபஸ்வி முனிவர் அவரை பார்க்காம தவம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கார். உடனே கோபத்தில் என்ன பண்ணிட்டாரு, நீ வந்து தவளையா போ அப்படின்ட்டார், மண்டூகமாக போ அப்படின்ட்டார். அவர் சொன்னார், நான் என்ன உங்களை பார்க்கலன்னா நான் தவம் பண்ணிக்கிட்டு தானே இருந்தேன், எனக்கு எப்போ தான் சாப விமோசனம் அப்படின்னாங்க. எப்போவுமே சாபம் கொடுக்குறவங்களுக்கு என்ன ஒரு வலிமை இருக்கணும் தெரியுமா? அந்த சாபத்துக்கு விமோசனம் தருகின்ற வலிமையும் இருக்கணும். அப்போ உடனே அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து, சரி நீ கவலைப்பட வேண்டாம், கலியுகத்தில் எம்பெருமான் சுந்தரராஜ பெருமாளாகிய அவர் கள்ளழகராக வருகிற போது உன்னுடைய சாபத்தை போக்குவார். எப்படி கல்லாக இருந்த அகலிகை என்கின்ற அந்த முனிவருடைய மனைவியை எம்பெருமான் பெண்ணாக மாற்றினாரோ அதுபோல உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும்னு சொன்னாராம். அந்த சாப விமோசனத்திற்காகத்தான் அழகர் மதுரைக்கு வருகிறார். அங்கே மண்டூக மகரிஷியினுடைய சாபம் தீர்க்கப்படுகிறது. பிறகு வண்டியூரில் சென்று அவர் தங்கியிருக்கிறார். மறுநாள் புறப்பட்டு அவர் ராமராயர் மண்டபப்படி வருவார். அப்படி வருகிற போது அற்புதமான தசாவதார நிகழ்ச்சி நிகழும். அதையும் நாம் காண இருக்கின்றோம். தொடர்ந்து நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டு வாருங்கள். வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.